Hi friends, welcome to my channel. Friends, இன்றைக்கி நம்ம வெள்ளை சோள சுண்டல் எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். இதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு சூடான கடாயில் ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இதில் அரை ஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். உளுத்தம்பருப்பு நல்லா செவந்ததுக்கப்புறம் பொடியாக கட் பண்ணி வச்ச ஒரு வெங்காயம், ஒரு சின்ன துண்டு இஞ்சி பொடியாக கட் பண்ணது, ரெண்டு பச்சை மிளகா பொடியாக கட் பண்ணது, கொஞ்சமாக கருவேப்பிலை, இதெல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுக்கலாம். நம்ம சேனலில் ஏற்கனவே சோள ரெசிபிஸ் நிறையா இருக்குது, அதையும் போய் செக் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சோளத்தில் சுண்டல் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். இது ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் நல்லா கலந்து விட்டாச்சு. இதில் ஒரு சிட்டிகை அளவுக்கு நம்ம பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். நம்ம இந்த சுண்டலில் துருவிய கேரட், கேப்சிகம் இந்த மாதிரி எது வேணாலும் சேர்த்துக்கலாம். இதில் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். அடுப்பு இப்போ சிம்லேயே இருக்கட்டும். பெருங்காயமும் தனி மிளகாய் தூளும் நல்லா ஒரு நிமிஷத்துக்கு கலந்து விட்டுக்கலாம். இது நல்லா கலந்ததுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நான் வந்து சோளம் வேக வச்சப்போ ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு சேர்த்து நான் வேக வச்சுருக்கேன். இப்போ நம்ம வேக வச்ச வெள்ளை சோளத்தை இது கூட சேர்த்துக்கலாம். நம்ம வந்து ஒரு கப் அளவுக்கு வெள்ளை சோளம் எடுத்து நல்லா கழுவிட்டு ஓவர் நைட் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் அடுத்த நாள் எடுத்து நம்ம ஒரு ஆறுலேருந்து ஏழு விசில் குக் பண்ணி எடுத்துக்கணும். சோளம் நல்லா வெந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி நம்ம மேஷ் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா நல்லா மேஷ் ஆயிருக்கு. இந்த அளவு நல்லா வேக வச்சுக்கணும், அப்போ தான் சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த மசாலா கூட இந்த சோளம் நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நம்ம கலந்து விட்டுக்கலாம். இதில் இப்போ நம்ம ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துக்கலாம். இது ஒரு ஃப்ளேவர் தரும் இந்த சுண்டலுக்கு. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்தாச்சு. இப்போ நம்ம கொஞ்சமாக கொத்தமல்லி தூவிக்கலாம். கொத்தமல்லி தூவிட்டு நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது கூடயே ஒரு கால் கப் அளவுக்கு துருவின தேங்காய் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்தாச்சு. இதில் ஒரு அரை மூடி அளவுக்கு நம்ம லெமன் ஜூஸ் சேர்த்துக்கலாம். லெமன் ஜூஸ் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நீங்கள் விருப்பப்பட்டால் இதில் சாட் மசாலா கூட சேர்த்துக்கலாம், அதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதான், நம்மளோட சூப்பர் ஹெல்த்தியான சோள சுண்டல் தயாரிடுச்சு. இதில் பச்சை மிளகா, தனி மிளகாய் தூள், கொஞ்சமாக சில்லி ஃப்ளேக்ஸ் எல்லாமே சேர்ந்தாலுமே இது வந்து ரொம்ப காரமாலாம் இருக்காது. சோளத்தில் இவ்வளோ காரம் போட்டாலுமே கரெக்டாக தான் இருக்கும். இது எல்லாமே சேர்ந்து இந்த சுண்டல் ரொம்ப ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த ஹெல்த்தியான ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட வேல்யூபிள் ஃபீட்பேக்ஸை எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கொடுக்க மறக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த ஹெல்த்தியான ரெசிபியை பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.